அனைவருக்கும் வணக்கம். ஔவையாருடைய ஆத்திசூடி தொடர்பான பதிவுகளை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே அறம் செய்ய விரும்பு என்ற அவருடைய முதலாவது அந்த அடி பற்றிய விளக்கத்தை பல்வேறு கோணங்களிலே சிந்தித்திருந்தோம். அவருடைய அந்த அறம் செய்ய விரும்பு என்பதற்கு அடுத்ததாக அமைகின்ற அடி ஆறுவது சினம். சினம் என்றால் என்ன? அதற்கும் வள்ளுவர் விளக்கம் தருகிறார். சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி என்று சொல்லி சொல்கிறார். இந்த சினம் என்பது ஒரு கோபம், அதாவது கோபம். அந்த சினம் என்ன செய்யும் என்று கேட்டால், நாம் ஒருவரை பார்த்து அல்லது ஒருவர் மீது நாங்கள் கோபம் அடைகிற போது அந்த சினம் என்ன செய்யும் என்றால் அந்த சினத்தை உடையவரையும் அது கொல்லும். நாங்கள் ஒருவர் மீது கோபப்படுகிறோம், அந்த கோபம் அவரை மட்டும் பாதிக்குமா என்று கேட்டால் அந்த கோபத்தை உடையவரையும் பாதிக்கும். சினமெனும் சேர்ந்தாரை கொல்லி. அந்த சினத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய அல்லது ஏற்பட்ட விளைவுகள் என்பது மிகப்பெரியது. எங்களுக்கு புராண இதிகாசங்களிலே கூட பல்வேறுபட்ட சான்றுகள் எங்களுக்கு இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், கௌசிக முனிவர் ஒரு மரத்தின் கீழே அமர்ந்திருக்கிறார். அவர் அப்படி அமர்ந்திருக்கிற போது அவர் மீது கொக்கு எச்சமிடுகிறது. அதை பார்த்து அவர் சற்று கோபம் அடைகிறார். அவர் அந்த கோபத்தோடு பார்க்கிற போது அதை எரிந்து விடுகிறது. அப்படியே அவர் எழுந்து ஒரு வீட்டுக்கு செல்கிறார். அந்த வீட்டுக்கு சென்று அவருக்கு பசி ஏற்படுகிற போது அங்கிருக்கிற அந்த வீட்டினுடைய உரிமையாளரை அழைக்கிற போது அங்கிருந்து ஒரு பெண் குரல் கொடுக்கிறார். முனிவரே, சற்று அமர்ந்திருங்கள், வருகிறேன் என்று சொன்ன அந்த பெண் பல தன்னுடைய பணிகள் எல்லாவற்றையும் கவனித்து விட்டு மிக தாமதமாக வருகிறார். அப்படி வருகிற போது அந்த முனிவர் சற்று கோபம் வந்து விடுகிறது. அவர் பார்க்கிற போது அந்த கௌசிக முனிவரை பார்த்து அந்த பெண் கேட்கிறார், கொக்கென்று நினைத்தீரோ கொங்கணவா என்று கேட்கிறார். அப்படி கேட்கிற போது இந்த முனிவருக்கு ஒரு ஆச்சரியம். நான் கொக்கை பார்த்தது, கொக்கெரிந்தது, இந்த சம்பவம் எல்லாம் எப்படி இந்த பெண்ணுக்கு தெரியும் என்று கேட்க என்று சந்தேகம் ஏற்படுகிற போது அந்த பெண்ணிடத்திலே கேட்கிறார். அதற்கு அந்த பெண் சொல்கிறார், நான் என்னுடைய வாழ்க்கையிலே எனக்குரிய கடமையை சரியாக செய்து வருகிறேன் என்று சொல்லி அவர் தன்னுடைய, அதாவது உடல் முடியாமல் இருக்கிற தன்னுடைய கணவனுக்கு வேண்டிய கடமைகள் எல்லாவற்றையும் செய்துவிட்டு தாமதமாக வருகிறார். ஆகவே அந்த கடமையுடைய சிறப்பினாலே அவர் அந்த ஞானத்தை பெற்றிருக்கிறார். இதை சொல்லுகிற போதுதான் அந்த முனிவருக்கு ஒரு ஞாபகம் ஞானம் ஏற்படுகிறது. ஆகவே அந்த கோபம், சினம் என்பது எவ்வளவு துன்பமானது, எவ்வளவு தீமையானது என்பதை அவர் உணர்ந்து கொள்ளுகிறார். உண்மையான ஞானத்தை அவர் பெற்றுக் கொள்கிறார். இந்த அடிப்படையிலே ஔவையார் சொல்லுகிற போது ஆறுவது சினம். சினம் என்பது ஆற்றப்பட வேண்டியது, சினம் என்பது தணிக்கப்பட வேண்டியது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த அளவிலே இந்த பதிவை நிறைவு செய்வோம். அடுத்த பதிவிலே அவருடைய அடுத்த அடிகளை பற்றி சிந்திப்போம்.